ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
விருச்சிகம் ராசி பலன் மார்ச் 13, 2025. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான மற்றும் நம்பிக்கையூட்டும் நாள். மனதில் புதுவிதமான நம்பிக்கை பிறக்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரப் பணிகளில் லாபம் உயரும். அதிரடி முடிவுகள் மூலம் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நலம் நிறைந்த நாள். 1. மனதில் புதுவிதமான நம்பிக்கை பிறக்கும். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் குறையும். சேமிப்பு, முதலீடு, தொழில் வளர்ச்சி ஆகிய விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். முடிவு செய்ய முடியாமல் இருந்த விஷயங்கள் தெளிவாகும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கும். 2. குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலை தீரும். அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கல்வி, வேலை, போட்டித் தேர்வுகள் ஆகியவற்றில் அவர்களுக்கு வழிகாட்டுவீர்கள். குழந்தைகள் பற்றிய மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். 3. வியாபாரப் பணிகளில் லாபம் மேம்படும். தொடர்ந்து முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இன்று நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் யோசனைகள் மேலோங்கும். போட்டிகளை சரியாக சமாளித்து முன்னேற்றம் அடைவீர்கள். புதிய வாடிக்கையாளர்களை அடையலாம். 4. அதிரடியான செயல்கள் மூலம் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உங்களது தைரியமான முடிவுகள் நல்ல பலன் தரும். வேலை மற்றும் தொழிலில் உங்களை சோதிக்க வந்தவர்களை சரியாக சமாளிக்க முடியும். உங்கள் உழைப்புக்கு உயர்ந்த முடிவுகள் கிடைக்கும். சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீர்கள். 5. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வேலை பார்ப்பவர்கள் தங்கள் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள். தொழிலில் முக்கியமான நபர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் அனுகூலமான சூழ்நிலை காணலாம். உங்கள் தகுதியை நிரூபிக்கும் சந்தர்ப்பங்கள் வரும். 6. கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கடன் விவகாரங்களில் நிவாரணம் கிடைக்கும். புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் நேரம் இது. பணம் வசூலாகி நிதிநிலை சீராகும். கடனை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள்.
விசாகம், நம்பிக்கை பிறக்கும், எதிர்காலம் பற்றிய தெளிவு கிடைக்கும். அனுஷம், லாபம் மேம்படும், தொழில், வேலை மற்றும் முதலீடுகளில் வெற்றி கிடைக்கும். கேட்டை, பிரச்சனைகள் குறையும், கடன், மன அழுத்தம், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சாதகமாக மாறும். இன்று செய்ய வேண்டியவை: தொடர்ந்து உழைத்து வரும் தொழில், வேலை, முதலீடுகளில் கவனம் செலுத்தவும். உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். புதிய முடிவுகளை துணிச்சலாக எடுத்துக் கொள்ளலாம். போதிய பொழுதுபோக்கு மற்றும் குடும்ப உறவுகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: அவசரமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். தயக்கம் செய்யாமல் வாய்ப்புகளை பயன்படுத்தவும். பணம் செலவழிக்கும் போது திட்டமிட்டு செயல்படுங்கள். பிறரை நம்பி முக்கிய முடிவுகளை விட வேண்டாம்.